அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது gratitude, நன்றி உரைத்தல் அப்படிங்கிற ஒரு பயிற்சியை பற்றி பார்க்க போகிறோம். ஈர்ப்பு விதியை பயன்படுத்துறதுல இந்த நன்றி உரைத்தல் அப்படிங்கிற ஒரு செயல்முறை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன் முக்கியம் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஒருத்தருக்கு ஒரு விஷயத்தை செய்கிறீங்க அப்படின்னா அவர்கிட்ட இருந்து ஒரு பாசிட்டிவான நன்றியான ஒரு உணர்வு வந்தது அப்படின்னா நம்ம உதவி செஞ்ச நமக்கு ஒரு ஃபீல் குட்டாக ஒரு திருப்தியை உருவாக்கும். ஸோ அந்த திருப்தி அவருக்கு வேறு ஏதாவது தேவை இருக்கா அப்படின்னு கேட்க வைக்கும். அவர் மறுபடியும் உதவி கேட்டால் அதை செய்ய தோண வைக்கும். ஸோ நமக்கும் அவருக்கும் ஒரு பாண்டை கிரியேட் பண்ணும். அதுதான் இந்த நன்றி உணர்வோட ஸ்பெஷாலிட்டி. அந்த நன்றி உணர்வை தான் பிரபஞ்சத்துக்கு கூட நம்ம கிரியேட் பண்ணுறது தான் இந்த நன்றி உரைத்தல் அப்படிங்கிற ஒரு ப்ராக்டிஸ். இதை நம்ம பிரபஞ்சத்து கூட தொடர்ந்து பண்ணும்போது ஒரு பாசிட்டிவ் வைப் கிரியேட் ஆகி நமக்கும் அந்த பிரபஞ்சத்துக்கும் ஒரு சுமூகமான நிலை உருவாகி நம்ம ஏதாவது வேண்டுதல் வைக்கும்போது, நம்ம தேவை சொல்லும்போது நமக்கு தேவையானதை கொண்டு வந்து தர்றதுல இன்னும் கொஞ்சம் துரிதமோ அல்லது பாசிட்டிவ் தன்மையோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிங்கிறதுனால தான் இந்த நன்றி உரைத்தலை எல்லாரும் ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் நான் பார்த்த வரைக்கும் இந்த ப்ராக்டிஸ்க்காக ஒரு ரிசல்ட் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்கு இருக்கிறத ஏதோ ஒன்று கற்பனை பண்ணி அதுக்கு நன்றி அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காங்க. அது தவறான முறை. நான் என்ன சொல்கிறேன்னா, பை நேச்சராகவே உங்களுக்கு இந்த பிரபஞ்சத்தோட நன்றி உணர்வு இருக்கணும். அதாவது பேசிக்காகவே அடிப்படையாகவே உங்களுக்குள்ள இந்த இறைக்கு, இந்த இயற்கைக்கு, இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரு நன்றி உணர்வு உங்களுக்குள்ள அடிப்படையாகவே இருக்கணும். ஏன் அப்படின்னா, இப்போ நீங்கள் ஜஸ்ட் திங்க் பண்ணி பாருங்கள். நம்ம அம்மா நம்ம பிறந்து வளர்ந்து ஓரளவு விவரம் தெரிகிற வரைக்கும் நம்மளை சாப்பாடு ஊட்டி தண்ணி கொடுத்து குளிப்பாட்டி பராமரிக்கணும் அப்படிங்கிற உணர்வை அம்மா அப்படிங்கிற ஸ்தானத்தில் இருக்கவங்களுக்கு பை நேச்சராகவே இந்த இயற்கை கொடுத்துருக்கு. இது அம்மாக்குன்னு இல்லை, எல்லா உயிரினத்துக்குமே தன்னோட அடுத்த ஜென்ரேஷன் வளர்ந்து ஸ்டெடியாக தனியாக செயல்பட முடியும் அப்படிங்கிற நிலைக்கு வர்ற வரைக்கும் அவங்கள பராமரிக்கணும் அப்படிங்கிற அறிவை, உந்துதலை, அந்த நோக்கத்தை இயற்கை உண்டாக்கியிருக்கு. அதே போல் நம்மளோட கழிவு ஆடு மாடுகளுக்கு உணவாகும், ஆடு மாடுகளோட கழிவு நுண்ணுயிர்களுக்கு உணவாகும், நுண்ணுயிர்களோட கழிவு மண்ணுக்கு உரமாகும், மண்ணோட உரத்தை செடி எடுத்து மறுபடியும் உணவுப் பொருளாக மாற்றும். ஸோ இப்படி ஒரு உணவு சங்கிலியும் நடக்குது. அது மாதிரி தான் நமக்குள்ளேயும் நம்மளால் கேட்காமே டைஜஷன் நடக்குது, ரத்த ஓட்டம் நடக்குது, இதய துடிப்பு நடக்குது. ஸோ எல்லா விதத்துலையுமே ஒவ்வொரு உயிரும் ஒவ்வொரு செயலும் ஒவ்வொரு பொருளும் இன்னொரு பொருளுக்கு, இன்னொரு உயிருக்கு, இன்னொரு செயல்பாட்டுக்கு துணை புரிகிற மாதிரியான ஒரு உலகத்தை கிரியேட் பண்ணி வச்சிருக்கு இந்த பிரபஞ்சம். எவ்வளோ வெரைட்டியான மனிதர்கள் இருக்காங்க. இலை, தலை, கொசு, ஈ, யானை, புலி, சிங்கம், உயிரினம், மைக்ரோ ஆர்கானிசம் எல்லாமே இருக்குது. ஸோ இது எல்லாமே ஒவ்வொன்றுமே இண்டிவிஜுவல் வெரைட்டி, ஒன்று மாதிரி இன்னொன்று இல்லை. ஸோ இவ்வளவு பிரம்மாண்டத்தையும் நம்ம யோசித்து பார்க்கும்போது, இவ்வளோ பிரம்மாண்டத்து கூட நம்ம வாழும்போது அந்த உணர்வை நீங்கள் ஃபீல் பண்ணும்போது ஒரு ஆச்சரியம், அதுக்கடுத்து ஒரு நன்றி உணர்வு இல்லாமல் இருக்கவே முடியாது. நமக்கு காயப்பட்டால் தானாக ஆறுது, உணவு டைஜஷன் ஆயிடுச்சுன்னா அடுத்து பசிக்குது.
ஸோ எல்லாமே ஆட்டோமேட்டிக்காக நடக்குது அப்படின்னா இந்த சிஸ்டமை கிரியேட் பண்ண ஒரு பெரிய பிரபஞ்சத்துக்கு ஒரு நன்றி உணர்வு தெரிவிக்கணும், நன்றி உணர்வில் அந்த ஃபீல் வரணும் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பேசிக். ஸோ அடிப்படையாகவே உங்களுக்கு நன்றி உணர்தல் அப்படிங்கிற thanks அப்படிங்கிற ஒரு உணர்ச்சி, உணர்வு, எண்ணம் உங்களுக்குள்ள எப்போவுமே இருக்கணும். ஒரு பர்பஸ்க்காக இருக்கக்கூடாது. இது யாருக்கு இருக்காது அப்படின்னா ரொம்ப ஈகோ, ரொம்ப தன்னை முன்னிறுத்துறவங்க, தன்னை பற்றி மட்டுமே சிந்திக்கிறவங்க, ரொம்ப கர்மா கொண்டவங்க, தன்னோட நியாய தர்மம், தன்னோட உணர்வு, தன்னோட ஐடியாலஜிக்கு மட்டும் முக்கியத்துவம் தர்றவங்களுக்கு இந்த நன்றி உணர்வு எடுத்தோடனே புரியாது. அது ஒரு எரிச்சலாகவே இருக்கும். அதை அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க. ஃபாலோ பண்ணுறதுக்கு கடுப்பாக இருக்கும். ஏன்னா நன்றி உணர்தல் அப்படிங்கிறது ஈகோவை குறைக்கும், தான்கிற தன்மையை கரைக்கும், உங்கள் ஈகோவை டைலூட் பண்ணும், நீங்கள் எல்லாத்துக்கூடையும் எல்லார் கூடயும் மிங்கிளாக வைக்கும். ஸோ நான் நிறைய பார்த்துருக்கேன், ரொம்ப தன்னை முன்னிறுத்துறவங்க, உதாரணத்துக்கு ஜாதகப்படி லக்னாதிபதி வலுத்தவங்க, இல்லைன்னா லோ டிகிரி நிறைய இரு நிறைய கிரகங்கள் இருக்கிறவங்க, நீச்ச கிரகம் நிறைய இருக்கிறவங்க, உச்ச கிரகம் நிறைய இருக்கிறவங்க, ரொம்ப பீக்கில் இல்லைன்னா ரொம்ப டவுனில் இருக்கிற யாருமே இந்த நன்றி உரைத்தல் அப்படிங்கிற நன்றி உணர்தல் அப்படிங்கிற உணர்வில் இருக்கிறதுக்கு சிரமப்படுறாங்க. ஏன்னா அவங்களோட எனர்ஜி அவங்க கிரியேட் பண்ண ஒரு உணர்வுக்கு, அவங்க கிரியேட் பண்ண ஒரு தாட்டுக்கு மட்டுமே போய்கிட்டு இருக்கும். அதை சமாளிக்கிறதுக்கும் அதை மெயின்டைன் பண்ணுறதுக்குமே அவங்களோட எனர்ஜி எல்லாமே, எண்ணங்கள் எல்லாமே செயல்பட்டுக்கிட்டு இருக்கும். இப்போ ஈகோஸ்டிக்கான ஒருத்தர் எல்லார் மேலேயும் ஆளுமை, ஆட்சி, அந்த கௌரவத்தை செலுத்துறதுலையுமே கவனமாக இருப்பார். இறங்கி டவுன் டு எர்த்தாக நன்றி சொல்ல மாட்டார். நன்றின்னு ஒருத்தர் வார்த்தையில் உணர்வில் வந்துருச்சுனாலே அவருக்கு ஈகோ குறையுதுன்னு அர்த்தம். ஈகோ குறைய குறைய எல்லார் கூடயும் மிங்கிள் ஆகிற உணர்வு அதிகமாகும். ஸோ அப்படி மிங்கிள் ஆகிற உணர்வு உங்களுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சுன்னா ஒரு நபர் கூட, ஒரு ஃப்ரெண்ட்ஸ் கூட, ஒரு உதவி பண்ணவங்க கூட, இல்லைன்னா ஒரு இன்சிடெண்ட், ஒரு நிகழ்வு நடக்கிற இடத்துல நீங்கள் மிங்கிள் ஆகிடுவீங்க. உங்களை தனித்துவமாக காட்டணும், உங்களை நிரூபிக்கணும் அப்படின்னு போட்டி போட மாட்டீங்க, ப்ரூஃப் பண்ண மாட்டீங்க, ஹீரோயிசத்துக்கு ஆசைப்பட மாட்டீங்க. இப்படி இருந்தீங்க அப்படின்னா பிரபஞ்சத்து கூட இன்னும் அதிகமாக கனெக்ட் ஆவீங்க. ஸோ இப்படி கனெக்ட் ஆகி அதோட உண்மையாக உணர்ந்து நன்றியும் சொன்னீங்க அப்படின்னா அப்போது இந்த நன்றி உரைத்தல் அப்படிங்கிற ஒரு செயல்பாடு தீவிரமாக பிரபஞ்சத்து கூட கனெக்ட் ஆகும். அப்படி கனெக்ட் ஆச்சு அப்படின்னா நீங்கள் வைக்கிற கோரிக்கை, நீங்கள் வைக்கிற வேண்டுதல் இன்னும் தீவிரமாக நடக்கும். என்னை பொறுத்த வரைக்கும் இந்த நன்றி உரைத்தல் அப்படிங்கிறத அந்த உணர்வை மட்டும் வைக்காம பிரபஞ்சத்து கூட ஒரு தோழமை உணர்வோட பழகணும். தோழமைன்னா என்னென்னா எல்லா நேரத்துலையும், எல்லா இடத்துலையும், எல்லா செயல்கள்லையும், எல்லா நபர்கள்லையும், எல்லா பொருட்கள்லையும் பிரபஞ்சத்தோட ப்ரெசன்ஸ் இருக்குது. எப்போவுமே நம்ம கூட இருக்குது. நம்ம எவ்வளோ மோசமான தீய ஒரு லஸ்டிக்கான ஒரு வேலையை பண்ணாலும் சரி, வெளிப்படையாக சாதிக்கிற மாதிரி என்ன ஒரு பெரிய விஷயம் செஞ்சாலும் சரி, எல்லா இடத்துலையும் இந்த பிரபஞ்சத்தோட ப்ரெசன்ஸ் இருக்குது. இப்படி எல்லாத்தையுமே உணர்ந்து பிரபஞ்சமும் நம்மளும் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி, என்னப்பா தொழில் எப்படி போயிட்டுருக்கு, வேலை எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி எல்லா இடத்துலையும் அந்த ப்ரெசன்ஸோடு நம்ம கனெக்டாக இருக்கணும், ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கணும். நம்மளும் பிரபஞ்சமும் ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணணும். நான் அப்படி தான் பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இப்படி ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருந்து அது கூட நன்றி உணர்வையும் செலுத்துறீங்க, நன்றி உணர்வையும் உங்களுக்குள்ளே வச்சுருக்கீங்க அப்படின்னா அப்போ தான் இன்னும் வேகமாக இன்னும் அதிகமாக இந்த பிரபஞ்சம் உங்களுக்காக செயல்படும். ஸோ நட்புணர்வையும் இந்த பிரபஞ்சத்து கூட வளர்த்துக்கணும், நன்றி உணர்வையும் இந்த பிரபஞ்சத்து கூட வளர்த்துக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர பாயிண்ட்டு. ஸோ இந்த மாதிரி ஒரு உணர்வை ஏற்படுத்துறதுக்கு தான் இந்த ஹோப்போனோ போனோ அப்படிங்கிற ஒரு ப்ராக்டிஸ் இருக்குது. அதே மாதிரி நன்றி உரைத்தல் அப்படின்னு தனிப்ப தனிப்பட்டு உட்காந்து எழுதுவாங்க. காற்றுக்கு நன்றி, தண்ணிக்கு நன்றி, தம்பிக்கு நன்றி, அக்காவுக்கு நன்றி, ஃப்ரெண்ட்ஸுக்கு நன்றி அப்படின்னு உட்காந்து எழுதிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இதெல்லாம் இந்த உணர்வை ஸ்டாண்டர்டாக கொண்டு வர்றதுக்கான ஒரு முயற்சி தான். உங்களுக்கு எந்த வழியில் அந்த உணர்வு வருதோ அந்த வழியில் நீங்கள் உருவாக்கிக்கோங்க. எழுதுனா தான் வரும்னா எழுதிக்கோங்க, சொன்னால் தான் வரும், எனக்கு வார்த்தையாக சொன்னால் தான் வரும்னா வார்த்தையாக சொல்லிக்கோங்க டெய்லியுமே. இல்லை எனக்கு இந்த மாதிரி ஒரு புரிதல் ஏற்படுத்தினாலே வந்துடும் அப்படின்னாலே அந்த புரிதலை ஏற்படுத்திக்கங்க. இல்லை ஒரு நபர் மூலிமா வரும்னா அப்படி ஏற்ப ஏற்படுத்திக்கங்க. எந்த விதத்துலையாவது இப்படி ஒரு உணர்வை, நட்புணர்வை, நன்றி உணர்வை பிரபஞ்சத்து கூட ஏற்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்ல விதமாக ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல வர்றோம். ஸோ இதை பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. உங்களுக்கு வேலை, தொழில் சம்மந்தப்பட்ட வழிகாட்டுதல் தேவை அப்படின்னா நம்மளை தொடர்பு கொள்ளுங்க. வரப்போகிற ஜூன் ஒன்பதாம் தேதி சைக்கலாஜிக்கல் எக்ஸ்பிளனேஷனோட கூடிய மெய்யியல் ஜோதிட வகுப்பு நடக்க போகுது. ஒவ்வொரு பிளானட் ஒவ்வொரு பாவத்தையுமே மனோதத்துவ ரீதியாக எப்படி செயல்படும், எப்படி அணுகணுங்கிற எக்ஸ்பிளனேஷனோட இந்த வகுப்பு நடக்கும். தேவைப்படுறவங்க இதுலையுமே கலந்துக்கங்க. நன்றி.